மொட்டை மொட்டை மொட்டை, டேய் மொட்டை, டேய் ஒரு ஒரு அப்பனுக்கு பிறந்தா உனக்கு ஒரு பேர் இருக்கும்டா, பல பேர் சொன்ன. சரி, இருந்தாலும் நீ உலகம் தெரிஞ்ச மொட்டை. மொட்டைன்னா தான் உன் குரங்கு மூஞ்சி வரும் வெளியே. சரி, ஆபாசம் இல்லாத பதிவு. புதிய காட்டிட்டுடா மொட்டை, போதை அரைபோதை நாயே, எச்சக்கலை நாயே. டேய் டேய் நீ இப்படி பேசலனா தான்டா அதிசயம். பத்தியா எல்லாத்தையும் கோர்த்து விட்ட பத்தியா? இந்த சகோதரிகள் வந்து புரிஞ்சுக்கணும், இந்த சகோதரிகள் புரிஞ்சுக்கணும் உன்னை பற்றி. நீ யார்? அறபோதக்காரன். ஆரம்பத்தில் நல்லா பேசுவ, அப்புறம் போதை ஏறின உடனே மூணு டின்னு பிச்சை எடுத்தது. ஏண்டா நீ வந்து மூணு நாளாக ஒன்று உங்கள் குமுறை வச்சு குமுற குமுறுன்னு குத்துனாங்க. அந்த துப்புரவு தொழிலாளர்கள் குப்பைத்தொட்டியில் டின்னு பேர் போடும்போது குத்துனாங்க. அப்புறம் தெருக்கு குசில் உன்னை குனியை வச்சு நீக்கிறவங்க பத்து பேர் உன்னை குனியை வச்சு நாதஸ்வரம் வாசிச்சு அவங்களுக்கு, அவங்களும் வைப்ரேட்டர் விட்டாங்க. இந்த டயர்டில் படுத்து தூங்கிட்டு போதையில் நீ வந்து டியூட்டி போடாங்களாம். ஒர்க்கு அப்படியா அவருக்கு, ஒரு ஒரு ஒர்க்கு வந்து அப்படியா ஏழு பாஸ்போர்ட் இருக்குதான் அவருக்கு. அந்த பேர் இந்த பேரில். ஆமாடா, ஒரு அப்பனுக்கு ஒரு பாஸ்போர்ட் தான் இருக்கும். நான் நினச்சேன் நீ சிங்களனுக்கு மட்டும் தான் பிறந்தேன்னு, நீ எல்லா மதத்துக்கும் பிறந்துக்கடா. சர்வ மதத்துக்கும் உங்கள் அம்மாவில் சர்வீஸ் பண்ணியிருக்கா பொழுது உங்கள் அம்மா சர்வ மதத்துக்கும். சூப்பர் சூப்பர், இதுதான் சர்வ மதம். ஆனால் சிவனை கூப்பிடுறீடா பாவி, படுபாவி, எச்சக்கலை, அடே அனாதை, அகதி, அகதி நாயே, அகதி. செம குமுறு, நல்லா கவுந்தடிச்சு படுத்துட்டு வந்து சரி எல்லாம் இருக்கட்டும். சுல்தான் ஹே ப்ரோ, ஞாயிறு வணக்கம். வணக்கம் சுல்தான். ஆஹா ஹாஹா we said. இல்லை அவன் இப்போ வந்து எப்படி கோர்த்து விட்றான் பாருங்கள். பொட்டச்சி, இந்த பொட்டச்சிங்க பொறணி பேசுவாங்க தெரியுமா, அதை விட கேவலமாக இருக்கான் இவன். அனாதை நாயி, எச்சக்கலை நாயி, பிச்சைக்கார நாயி, ஹோமோசெக்ஸ் நாயி, ஓர்ணி சேர்க்கை நாயின்னு நினச்சேன். ஆனால் இந்த பொட்டச்சிங்க, ஆனால் அந்த பொம்பளை புத்தி அப்படியே இருக்குது பார்த்தீங்களா. அந்த பொட்டச்சிங்க பொரட்டி பேசுவார் பாருங்க. இவ அதை சொன்னான், அவள் அதை சொன்னான், இவ அதை சொன்னான். ஏண்டா எவன்னா எவனா கொடுக்குறா வாங்குறா, ஆதாரம் ஆதாரம்னு சேதாரம் மாட்டிடுற நாயே, எச்சக்கலை நாயே, நீ கதறணும் நாயே, எச்சக்கலை. ஆபாசம் இல்லாத பதிவு தான். நீ கதறணும் கதறணும் கதறணும். அந்த சகோதரிகள் புரிஞ்சுக்கணும் உன்னை பற்றி எல்லாம். அந்த கேரளா பெண்மணி, அப்புறம் இங்கே இருக்கிற சகோதரிகள் எல்லாருமே உன்னை பற்றி புரிஞ்சுக்கணும். உன்னை வச்சு வச்சு கிழிக்கணும். அப்போ தான் நீ அடங்குவ. நீ அடங்க மாட்ட. நீ வந்து சைக்கோ. நீ வந்து எப்படின்னா உனக்கு உன்னை வந்து திட்டணும். ஒரு ஒருத்தரும் உன்னை வந்து கழுவி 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 ஊற்றுனா அதில் ஒரு ஆனந்தம் உனக்கு போதையில்.
ஒய் ஒய் என்னடா பேசுகிற போது ஒய் அப்படின்ற. பிபி மன உளைச்சல் ஜாஸ்தி ஆயிடுச்சா? மன உளைச்சல் ஜாஸ்தி ஆயிடுச்சு. மன உளைச்சலில் டிப்ரெஷனில் பெணாத்துற பிதட்டுற. இப்போ தான்டா பார்த்தேன் லைவை, சும்மா ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி பார்த்தேன். அப்படியே ஓட ஓட விட்டு பார்த்தேன். உன்னதெல்லாம் பார்க்க முடியாது, நீ உனக்கு தெரியும் நீ என்ன பண்ணுவேன்னு. எச்சக்கலை ரைட்டு, நீ அனாதை நாயி இல்லை உங்கள் உன் தம்பி ஒருத்தன் இருக்கான்னு சொல்கிற, அவன்கிட்ட போக வேண்டியதாடா பிச்சை எடுக்க. ஓ, அவன் செருப்பால் அடிப்பான். அவன் ஏற்கனவே காலை உடச்சி கண்ணை பேர்த்து அமிச்சிட்டான். அந்த குழந்தைங்கள தொடாத தொடக்கூடாத இடத்துல தொட்டன்னு அவன் தங்க தம்பின்னு சொல்கிற கிஷோர் குமார் ரோஜா, அவன் பொண்டாட்டியை கைப்பிடிச்சி எடுத்துக்கிற போதையில் அவனும் செருப்பால் அடித்து காலை உடச்சி அனுப்பிச்சிட்டான். போக முடியாது. சரி, இப்போ இங்கே இருக்கிற தொங்கச்சிங்கிட்ட போடுறா. இங்கே தொங்கச்சிங்க உனக்கு இருப்பாங்கல்ல, இங்கே ஒரு ஜிபே பண்ண சொல்லு. என்ன ஆ நாயே, எச்சக்கலை நாயே, பிச்சைக்கார நாயே, பரதேசி நாயே, நீ இப்படி பேசுவேன்னு தான்டா நீ பேசணும்டா. அப்படி உன்னெல்லாம் எதிர்பார்க்கலடா. நீ இப்போதைக்கு அலறணும் அலறணும் அலறணும். ஆனால் நீ என்ன போதையில் மாத்திரை போட்டு இந்த பிளாட்டாக எடுப்ப, அனாதை பணமாக கிடக்க போகிற அந்த ரூமில். ஒரு விமானியம், ஒரு ஒரு வேலை அப்படியும் பத்து பாஸ்போர்ட்டு தான் அவருக்கு. ஒரு ஒரு பாஸ்லேயும் ஒரு ஒரு பேர், உண்மையான பேரே இது இல்லையா, வேறு வேறு பேர் இருக்குமா. ஒரு அப்பா என்ன உருட்டு உருட்டுறாடா டேய் டேய், ஏன்டா இந்த சிக்கா இருக்க உருட்டுறானா, அவனோட கேவலமாக உருட்டுறா நீ. அந்த சிக்கான்னு ஒருத்தருக்கான ஆ டோமர் சிக்கா, அவனோட கேவலமாக உருட்டியாடா டேய், கேவலம் காமெடி பீஸ் ஆகிட்ட நீ, காமெடி பீஸு. சுல்தான் தங்கச்சி பொண்டாட்டியுமா, அட நாயே, தம்பி பொண்டாட்டி, தம்பி பொண்டாட்டியை கைப்பிடிச்சது தான் சரி காலை உடச்சிட்டான் அவன். நடக்க சொல்லுங்களேன் அவனை பார்க்கலாம். டேய் பொட்டை, நீ எல்லாம் சரிடா மொட்டை, நீ மூஞ்சியை காட்டி நைட்டு ஃபுல்லாக கதறி இருக்கிற. நான் இப்போ தான் பார்த்தேன், அதை ஓட விட்டு பார்த்தேன், கதறி இருக்கிற நீ. நீ ஒரு பெரிய தைரியசாலி ஆள் தானே, இவர் வேலை அப்படி அப்படியே அப்படியே அந்த உளவுத்துறையில் வந்து அதிகாரி இவர், உளவுத்துறை அதிகாரி விமானி. ஒரு ரூமை பார்த்தாலே சொல்லுவான், அந்த பரதேசி நாய் கூட, அந்த வேலைக்கார நாய் கூட அங்கே ரோட்டில் பிச்சை எடுக்கிறான் அவனுக்கு கூட பெரிய வீடு இருக்கும். உன் வீட்டை பார்த்தா பத்துக்கு பத்து ரூமில் த பாத்ரூமு கக்கூசு எல்லாம் ஒன்றா போட்டுக்கிட்டு மலத்தையும் மூத்திரத்தையும் ஒன்றா கலந்து கடை ஒன்றா சேர்ந்து வாழ்கிற நாய். நாயே நாயே கதறு கதறு, இன்னும் வந்து வந்து கதறணும் நாய். உன்னை ஆபாசம்லாம் பேச மாட்டேன். ம் உனக்கு வேஸ்ட்டு நீ, அதுக்கெல்லாம் வேஸ்ட்டு, ஒத்து பீஸ் இல்லை நீ. எச்சக்கலை அடை பரதேசி டே பிச்சைக்கார நாயே, அனாதை அகதி அகதி அனாதை அகதி அனாதை பயலே அனாதை அகதி, உங்கள் விபச்சாரி, உங்கள் அம்மாவில் விபச்சாரிக்கு பிறந்தவனே, விபச்சாரிக்கு நீ பிறந்த, ஆனால் யார் உன் அப்பான்னு தெரியாது. ஆனால் நீ சர்வ மதத்தில் இருக்கியேடா. பேர் சொன்னிய, நாலஞ்சு பேர் சொன்ன, சர்வ மதத்திலும் உனக்கு இருக்குது. அதனால் நீ வந்து யூனிவர்சல் ஹோமோனி, யூனிவர்சல் ஹோமோனி, எல்லா மதத்துக்காரங்களும் ஒன்றை போட்டுருக்கானுங்க. ஆனால் ரொம்ப இதுதான் இப்படி மென்டல் ஆகிட்டு இருக்குது. நீ பைத்தியக்காரன் நாயே, எச்சக்காரன் நாயே, பரதேசி நாயே, நாயே வர நாயே, சண்டே இன்னைக்கு உன்னை ஜாலியாக உன்னை ஒரு அர்ச்சனை பண்ணிவிட்டு உன்னை என்ன பண்ணுறது வச்சு செஞ்சுட்டு கதறு கதறு கதறு, அடே கதறு கதறு கதறு, அம்மாளுக்கு பாய் அலசனவனே கதறா. எல்லாரையும் கோத்து விட்டுட்ட ரைட்டு, யார் பேசல, அந்தந்த அந்தந்த சகோதரிகள் புரிஞ்சுக்கிட்டா சரி. இவனை வந்து நொன்னா நொன்னான்ட்டு எல்லா சகோதரிகளும் புரிஞ்சா சரி. அந்த கவிதா சப்ஜெக்டு வருது மொட்டை, ரெண்டு நாய் ஏன்டா வாங்கி கொடுக்குற நீ? நாய் எதுக்கு நீ வாங்கி கொடுக்குற? ஏன்டா வீடியோ ப்ளூ ஃபிலிம் எடுக்கிற நாயை? நாய் எது? ஒரு ஒருத்தருக்கும் நாய் எது வாங்கி கொடுத்து கொடுக்குற? இப்போ இருக்கிற தங்கச்சி கூட நாய் வாங்கி கொடுத்துருக்குற. ஆ மனுஷங்களா இன்றைக்கி தங்கச்சி நாளைக்கு மனுஷி தானே, ரைட்டு, புரிஞ்சா சரி. ஆனால் அவளுங்களும் இப்போ இருக்கிற இவளுங்களும் எதிர்பார்த்தானே வரா. நீ எப்போ மனுஷி ஆக்குவேன்னு, மனுஷின்னா கொஞ்சம் அமௌண்ட்டு ஜாஸ்தியாக போடுவ, அதுக்காக தான் காத்துட்டு இருக்குதுங்க நாய்ங்க. சரி பண்ணு மொட்டை, எனக்கு கொஞ்சம் ஒர்க் இருக்குது. நான் உன்ன மாதிரி பரதேசியாக நான், எனக்கு ஒர்க்கெல்லாம் இருக்குது. காலையில் உன் வீடியோ சும்மா அப்படி ஓட விட்டு பார்த்தேன், கதற, இதே கதறணும், இதே சேம் கதறணும், இன்னும் கொஞ்சம் அதிகம் பத்தலை கதறல். சரியா மொட்டை? ஜீவா டெய்லர், ஜீவா டெய்லரா? எல்லாம் எல்லாரையும் எல்லோரும் ஐடி பேரை சொல்லி பேசுகிறான். எந்த தங்கச்சிங்க அக்காங்க நொக்காங்க ஹொம்மாங்க புரிஞ்சுட்டா சரி. எல்லாம் இன்றைக்கி தங்கச்சி நாளைக்கு மனுஷி அவனுக்கு அப்படி பேசுவான். நீங்களும் மனுஷி ஆகணும்னா உங்கள் அமௌண்ட்டு ஜாஸ்தி கிடைக்கும். போய் சேருங்க, பேசுங்க, கமெண்ட் போடுங்க, எல்லாம் பண்ணுங்க. புரியுதா? எங்களுக்கு ஒன்றும் லாஸ் கிடையாது. இவன் டைம் பாஸ் எங்களுக்கு. இவன் கதரை விட்டு கதரை விட்டு இந்த தமிழும் தெரியாது இங்கிலீஷும் தெரியாது, சிங்கள பையன் சிங்களம் தமிழ் பேசுகிறான் அப்படி இப்படி பேசுகிறான், தமாஷா இருக்கும், டைம் பாஸ். மொட்டை வட்டா மொட்டை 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 கதறு கதறு கதறு. டே அனாதை அகதி அனாதை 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 அகதி. நீ எத்தனை எங்கே பின்னா பிலிம் போட்டாலும் சரி நீ அனாதை அகதி. சரி தம்பில் பாரு, அந்த நீ பிச்சை எடுக்கிறல்ல குப்பத்தொட்டியில், அது போட்டிருக்கேன். Okay bye.